காதல் வலி. அன்பிற்காக பலமுறை உடைந்து போகலாம். ஆனால் தான் நேசிக்கிறவர்களை ஒருபோதும் உடைந்து போக விட மாட்டார்கள். வேண்டுமென்று நினைக்கிற வரைதான் போராடுவார்கள். வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் தேடினாலும் கிடைக்க மாட்டார்கள். மரணம் ஒரே நொடியில் கொன்றுவிடும். ஆனால் நினைவுகள் ஒவ்வொரு நொடியும் அணுவணுவாய் கொல்லும். நான் சொன்னது காயப்படுத்தியிருந்தால் என்னை மன்னித்துவிடு, விட்டு விலகிவிடாதே என்று புலம்புவது உண்மையாக நேசித்தவர்கள். உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று பொய் கூறியிருக்கலாம். ஆனால் அந்த பொய் கூட அவர்களுக்கு தெரியாமல் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். உங்கள் அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்கள் அழுகையும் கவலையும் புரிந்து கொள்வதில்லை. கெஞ்சி கிடைத்த காதலும் பிச்சை எடுத்த அன்பும் நின்று நிலைத்ததில்லை. அதிகமான மகிழ்ச்சியை கொடுத்தவர்களால் தான் அதிகமான வலிகளையும் கொடுத்திருப்பார்கள். நேசித்தவர்களை விட்டு விலகி செல்வது எளிதானதல்ல. விலகி சென்றிருந்தால் அந்த அளவிற்கு அவர்கள் இதயம் வலித்திருக்கும். அதிகம் யாரையும் நம்பாதீர்கள். அதிகம் யாரையும் நேசிக்காதீர்கள். அதிகம் யாரிடமும் அக்கறை காட்டாதீர்கள். காரணம், அதிகம் என்பது அதிக வலியை தரும். முதலில் தேடப்படுவீர்கள், பின்பு நேசிக்கப்படுவீர்கள், காலப்போக்கில் வெறுக்கப்படுவீர்கள். இதுதான் காதல். அன்பு யாரிடமும் வரலாம். ஆனால் பைத்தியமாகும் அளவிற்கு அன்பு வைக்காதீர். நன்றி.